palanibaba அவர்கள் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அந்த விதைக்கப்பட்ட பழனி பாபாவுடைய அனைத்து கொள்கை கனவுகளை, லட்சிய கனவுகளை அவர் எத்தனையோ சீடர்களை உருவாக்கினார். ஆனால் உண்மை காலங்கடந்துதான் வெல்லும் என்கின்ற அடிப்படையில் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியுடைய தலைவர் நம்முடைய ஷெரீப் அவர்கள் பல்வேறு அடக்குமுறைகளை, பல்வேறு சோதனைகளை சந்தித்து பழனி பாபாவுடைய தியாகங்களை, பழனி பாபாவுடைய நோக்கங்களை, லட்சியங்களை நாடு முழுவதும் பறைசாற்றி இன்றைக்கு இருபத்தி எட்டாவது இருபத்தி ஏழாவது நினைவு நாளில் பழனி மாநகரமே இன்றைக்கு பழனி பாபாவுக்காக திரளுகின்ற காட்சியை பார்க்கிறோம் என்று சொன்னால் அதற்கு கே எம் ஷெரீப் அவருடைய உழைப்பு உழைப்பு தான், அதில் மாற்றம் இல்லை. அவர் வழியில இன்றைக்கு பல்வேறு பேர் நினைவு அஞ்சலி நடத்திட்டு இருக்காங்க. ஆனா பழனி பாபா எதை நினைத்தாரோ அதை இன்றைக்கு நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் படைத்த நம்முடைய தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியுடைய நிர்வாகிகளையும் கே எம் ஷெரீப் அவர்களையும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நேரம் நிறைய தலைவர் இருக்காங்க, சுருக்கமாக முடிக்கிறேன். பழனி பாபா மாதிரி ஒரு தலைவர் இன்றைக்கு நாட்டுக்கு தேவை, இந்தியாவுக்கே தேவை. நான் அவருடைய இதுக்கெல்லாம் பார்த்துட்டு வர்றேன். முரளி மனோகர் ஜோசியம் அத்வானிய ராமர் கோயிலை கட்டு, நான் வந்து குண்டை வச்சு தகர காட்டினா என்ன அப்படின்னு கேட்ட ஒரு தலைவன் நம்முடைய பழனி பாபா. நினைச்சு பார்க்க முடியுமா? வரலாற்று பிழையை செய்திருக்கிறார்கள். மதச்சார்பற்ற நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை கேள்விக்குறியாக்கியிருக்கிறார்கள். இன்றைய நிலையில் வரலாற்று பிழையை செய்ததோடு திரும்ப திரும்ப இஸ்லாமிய மக்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய, ஒட்டுமொத்த அரசியலமைப்பு சட்டத்தை சீரழிக்கக்கூடிய காரியங்களில் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை கை வைத்தார்கள். இன்றைக்கு பொது சிவில் சட்டம் பாபர் மசூதியை நானூறு ஆண்டு காலம் ஒரு வரலாற்று சின்னமாக தொழுகை நடத்திய இடத்தை இன்றைக்கு சீரழித்திருக்கிறார்கள். இந்த நிலைமை நீடித்தால் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு கேடு. இந்த கேட்டை நாம் நீக்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஓரணியில் நின்று மோடியை, பாசிச பாஜகவை வீழ்த்த வேண்டும். மீண்டும் வந்தால் பழனி பாபா வழியில்தான் நம்முடைய பயணம் செல்லும் செல்லும். பழனி பாபாக்கள் தயாராக வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.